ராகுல் காந்தி எதற்காக தாய்லாந்து, கம்போடியா, வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு சமீபத்தில் போனார்? அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி எதற்காக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய Soros Foundation, USAID, Ford Foundation போன்ற முக்கியமான என்ஜிஓக்களோட தொடர்பு வச்சிருக்கிறாரு? இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. இனிமேலும் ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் வந்துடவே கூடாது அப்படின்னு இதையெல்லாம் மையமாக வச்சு ஒரு மிகப்பெரிய சதி வேலையை பாஜக செஞ்சிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தியினுடைய டிராவல் பட்டியல், அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி குறித்தான சில முக்கியமான தகவல்களை எடுத்து எப்படியாவது வர பாராளுமன்றத்தை விட்டு சஸ்பெண்ட் பண்றதுக்காக ஆர்டிகல் 105 இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்துறதுக்கு கடந்த 48 மணி நேரமாக பாஜக முயற்சி செய்கிறது. ஏன், எதற்காக ராகுல் காந்தியை பாராளுமன்றத்துக்குள் வரவிடாமல் தடுப்பதற்கு இவ்வளவு பெரிய சதி நடக்கிறது? இதற்கு பின்னாடி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். பாஜகவினுடைய எம்பி திரு நிஷ்காந்த் துபே அவர்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை ராகுல் காந்தி மேல வச்சிருக்கிறார். அவர் வெளிப்படையா ராகுல் காந்தி குறித்து என்ன சொல்றார் அப்படின்னா, ராகுல் காந்தி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃபோர்ட் ஃபவுண்டேஷன், USAID, இது இல்லாம சோர்ஸ் ஃபவுண்டேஷன் மாதிரியான அமைப்புகளோட சேர்ந்துக்கிட்டு வியட்நாம், கம்போடியா, தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கெல்லாம் போய் இந்தியாவுக்கு எதிராக மிகப்பெரிய சதி பண்றாரு. இந்தியாவினுடைய அரசியல் பொருளாதார சூழலை டீஸ்டபிளைஸ் பண்றதுக்காக சில வேலைகளை செய்யறாரு. இவரை இனிமேல் விட்டு வைக்கவே கூடாது, பாராளுமன்றத்தில் இருந்து இவரை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு சட்டமான 105, அதாவது சப்ஸ்டான்டிவ் மோஷனை கொண்டு வந்து இவரை நீக்கணும் அப்படின்னு வெளிப்படையாக பாராளுமன்றத்தில் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இது குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் பேசியிருக்கிறாரு. முதல்ல அந்த சப்ஸ்டான்டிவ் மோஷன் என்ன? அதாவது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பி ஒருத்தரோ இல்ல சிலவங்க சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட எம்பி மேலேயோ இல்லை ஒரு குறிப்பிட்ட நபர் ஜட்ஜி யார் மேல வேண்டுமானாலும் இது மாதிரியான ஒரு சப்ஸ்டான்டிவ் மோஷனை கொண்டு வந்து அவங்க மேல ஒரு என்கொயரி நடத்துவதற்காக பாராளுமன்றத்துடைய ஸ்பீக்கர் ஒரு குழுவை அப்பாயின்ட் பண்ண வைக்கிறது. அதாவது இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா, ராகுல் காந்தி தேசத்துக்கு எதிராக செயல்படுறாரு, ராகுல் காந்தி மேல ஒரு விசாரணை ஆணையத்தை உருவாக்கணும். அந்த விசாரணை ஆணையம் என்பது பாராளுமன்றத்துக்கு உள்ள இருந்தே இருக்கும். பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியை சார்ந்த எம்பிக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த எம்பிக்களை கொண்டு ஒரு பேனல் உருவாக்கி, யார் உருவாக்குறது? ஸ்பீக்கர் உருவாக்கணும். இதை முழுக்க முழுக்க செயல்படுத்தி நடைமுறைப்படுத்துறது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த பாராளுமன்றத்தினுடைய செக்ரட்டரிஸ் இருக்காங்க இல்லையா, குறிப்பாக செக்ரட்டரி ஜெனரல், இந்த IAS அதிகாரி, அந்த செக்ரட்டரி ஜெனரல் மூலியமாக ஒரு ப்ரொபோசல் பண்ணி ஸ்பீக்கர் வந்து ஒரு பேனல் அமைச்சு அந்த பேனல் ராகுல் காந்தியை என்கொயரி பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் கொடுத்து அந்த அறிக்கையை மையமா வச்சு பாராளுமன்றத்தில் ஒரு வாக்கெடுப்பு நடத்தி இவரை இம்பீச் பண்ணி வெளியே அனுப்புறது. அதாவது இவரை சஸ்பெண்ட் பண்றது பாராளுமன்றத்தில் இருந்து, பார்லிமெண்ட்ல இருந்து மட்டும் சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, ஒட்டுமொத்தமாக திரும்பவும் இவர் தேர்தலில் நின்று எம்பியா ஜெயிச்சு பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்துடாத அளவுக்கு இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பாஜக எம்பி நிஷ்காந்த் துபே பல குற்றச்சாட்டுகளை இவர் மேல வைக்கிறார். அவர் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் அமெரிக்கா எல்லாம் போறாரு, அமெரிக்கால போய் இந்தியாவை பத்தி பேசுறாரு, அங்க இருக்கக்கூடிய வெளிநாட்டு என்ஜிஓக்களோட தொடர்பு வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவர் வியட்நாம், கம்போடியா மாதிரியான நாடுகளுக்கெல்லாம் போறாரு. இந்தியாவினுடைய பொருளாதாரம் குறித்து, எலெக்ஷன் கமிஷன் குறித்து நிறைய விஷயங்களை வந்து இவர் வந்து தப்பு தப்பா ஒரு போலியான செய்திகளை பரப்புறாரு. இதனூடாக இந்தியாவில் வந்து ஒரு பொருளாதார ரீதியான ஒரு அசாத்தியமான சூழலை உருவாக்குறதுக்காக இவர் பிளான் போடுறாரு. அதாவது ஒட்டுமொத்தமாக இந்திய பொருளாதாரத்தை கொலாப்ஸ் பண்ற வேலைக்காக வந்து ராகுல் காந்தி வேலை பார்க்கிறாரு அப்படின்னு பயங்கரமா வீரவசனம் எல்லாம் பேசியிருக்காரு. பாராளுமன்றத்தில் ஒரு மோஷன் கொண்டு வந்து எப்படியாவது இவரை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற இடத்துக்கு இன்னைக்கு பாஜக நகர்ந்திருக்கு. இவ்வளவு சீரியஸா பாஜக வந்து ராகுல் காந்தியை நோக்கி நகர்றதுக்கு காரணம் என்ன? அவரு பார்லிமெண்ட்ல வச்சு ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்டார். இந்தியாவினுடைய முன்னாள் ராணுவ ஜெனரல் எம்.எம். நர்வானே அவருடைய புத்தகத்துல குறிப்பாக பாஜக அரசாங்கம் 2020 மே மாசம் காஷ்மீர் பகுதி, அதாவது இந்தியா சீனா எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லடாக்ல சீன ராணுவம் முன்னேறி வரும்போது அதை தடுப்பதற்காக ராணுவ அதிகாரிகள் அரசாங்கத்தை தொடர்பு கொண்ட போது அரசாங்கத்திடமிருந்து, இந்த மோடி அரசாங்கத்திடமிருந்து, இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியிலிருந்து போதிய தகவல்கள் வரவில்லை அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த பதிவு பண்ணப்பட்ட அந்த புத்தகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த புத்தகம் இந்தியாவில் பப்ளிஷ் ஆகலை. அது வந்து இந்தியாவில் இப்போ பிடிஎஃப்ல வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த பிடிஎஃப்ல சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்காகவே அது மேல ஒரு வழக்கு வேற போட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகத்துல இந்த ராணுவ அதிகாரி இந்த கருத்தை சொல்லி இருக்கிறார். இந்த கருத்தை எடுத்து பாராளுமன்றத்தில் வெளிப்படையாக எதிர்க்கட்சியை நோக்கி ராகுல் காந்தி அவர்கள் பல கேள்விகளை கேட்டார். ஏங்க, சைனா நம்மளை அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்கிறாங்க, நம்மளுடைய பகுதிக்குள்ள என்டர் ஆயிட்டு இருக்கிறாங்க, இது குறித்து நம்ம ராணுவம் அடுத்த என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறது குறித்து உங்கள்கிட்ட கேட்கறாங்க. ஆனா நீங்க எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுக்காம வழக்கமா நடக்கக்கூடிய நடைமுறைகள், அந்த துப்பாக்கி சூடு இருக்கும் பாத்தீங்களா, அதை கூட நடத்த விடாம ஏன் தடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வி நியாயமானது. ராகுல் காந்தி கேட்கறது எதிர்கட்சியினுடைய கேள்வியோ ராகுல் காந்தியினுடைய கேள்வியோ இல்லை, இந்தியாவினுடைய ஒவ்வொரு குடிமகனுடைய ஒரு கேள்வி. என்னுடைய தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு என்னுடைய ராணுவத்தையும் சேர்த்து பாதுகாப்பதற்காக, என்னுடைய நிலத்தை பாதுகாப்பதற்காக இந்த அரசாங்கம் மிக மிக அலர்ட்டாக இருந்து சில உத்தரவுகளை கொடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? இதை செய்யல. ராணுவ அதிகாரி ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு அவருடைய புத்தகத்தில் எழுதிட்டார். சரி, இந்த புத்தகத்தில் இவ்வளவு விஷயங்கள் அவர் பதிவு பண்ணியிருக்காருல்ல, அந்த பதிவுக்கு பதில் சொல்லுங்க எங்களுக்கு அப்படின்னு பார்லிமெண்ட்டை கேட்கிறாரு. பார்லிமெண்ட் ஏதோ வந்து பார்லிமெண்ட் அப்படிங்கிறது ஏதோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்டணம் எல்லாம் கிடையாது. பாராளுமன்றம் அப்படிங்கிறது மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்பிக்கள் போய் உட்காரக்கூடிய இடம். அங்க ஓப்பன் டிஸ்கஷன்ல ராகுல் காந்தி இதை கேட்கிறாரு. இதற்கு இவங்கள் வாயே திறந்து பதில் சொல்லல. ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு இந்தியாவினுடைய பெட்ரோலியம் அமைச்சராக இருக்கக்கூடிய ஹர்தீப் சிங் பூரி எப்படி எபிஸ்டின் ஃபைல்ல வந்தாரு? எபிஸ்டின் ஃபைல் அப்படிங்கிறது சின்ன சின்ன குழந்தைகளை வைத்து பெரிய அதிகாரத்திற்காக பண கைமாறுதலுக்காக பாலியலில் ஈடுபட்ட ஒரு குற்றவாளி யாரு? எபிஸ்டின். அவன் சின்ன சின்ன பொண்ணுகளை வச்சு ஒரு மிகப்பெரிய விபச்சாரத்தை பண்றான். ஒரு மிகப்பெரிய உலகளாவிய பிம்ப் அவன். சின்ன குழந்தைகளை கூட்டி கொடுத்து பொருளாதார லாபத்தையும் அரசியல் லாபத்தையும் அடையக்கூடிய அந்த நபருடைய வீட்டுக்கு இந்தியாவின் இன்னைக்கு மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஹர்தீப் சிங் பூரி 2015, 16, 17 காலகட்டத்தில் எதற்காக அவர் வீட்டுக்கு போனார்? இது வெளிப்படையா பாராளுமன்றத்தில் கேட்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள தொடர்பு என்ன? இப்படி இவனோடு தொடர்பு வைத்திருந்ததற்காக இவரை சஸ்பெண்ட் பண்ணணும். இது நியாயமான கேள்வி. உலகமே இன்னைக்கு பயந்து நடுங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000 வீடியோவுக்கு மேல வெளியே வந்திருக்கு.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1,80,000 புகைப்படங்கள் வெளிவந்திருக்கு. 30 லட்சத்துக்கு அதிகமான ஆவணங்களும் கடிதங்களும் இமெயில்களும் வெளிவந்திருக்கு. எல்லாமே அதிர்ச்சியா இருக்கு. இவ்வளவு மோசமான ஒரு கொடூர முகம் கொண்ட எப்ஸ்டீனோடு இந்தியாவினுடைய ஒரு அமைச்சர், அவர் அமைச்சர் ஆவதற்கு முன்பு 3 முறை எதற்காக போய் சந்தித்தார்? அந்த சந்திப்பு நடந்ததுக்கு பிறகு இவர் எப்படி அமைச்சர் ஆனார்? இதுதான் கேள்வி. அவரை கேட்டா நான் வந்து பிசினஸ் விஷயமா அவரோட போய் மீட் பண்ணேன், அதாவது அபிஷியலா போய் மீட் பண்ணேன். இவ்வளோ பெரிய ஒரு பொம்பளை பொறுக்கியோட, இவ்வளோ பெரிய விபச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொம்பளை பொறுக்கியோட உனக்கு என்னப்பா கனெக்ஷன், அப்படி என்னப்பா பிசினஸ் டீல், அதை வெளியே சொல்லுப்பா அப்படின்னு கேட்கறாங்க. அவர் வாயே திறக்கல. ஸோ இந்த ரெண்டு குற்றச்சாட்டை வச்சு நேரடியான பல கேள்விகளை பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ச்சியாக கடந்த ஒரு வாரமா கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம எதிர்க்கட்சியை சார்ந்தவங்க போராடுறாங்க. தயவு செஞ்சு இந்த தேசத்தினுடைய நலன் கருதி, இந்த மக்களுடைய மாண்பு கருதி, இந்திய தேசத்தினுடைய மாண்பை கருதி இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த எந்த கேள்விக்கு இவங்க பதில் சொல்ல, மாறா இவங்க என்ன பண்றாங்க, ராகுல் காந்தியை விட்டாதான் இப்படி கேள்வி கேட்டுட்டு இருப்பாரு. ஒட்டுமொத்தமா ராகுல் காந்தியை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா கொஞ்ச நாளைக்கு அது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் அந்த சஸ்பென்ஷன் ஏற்கப்படுதோ இல்லையோ, கொஞ்ச நாளைக்கு இவரை இந்த இடத்துல இருந்து டைவர்ட் பண்ணிடணும். இவர் பாராளுமன்றத்தில் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, இவர் இவருடைய சஸ்பென்ஷனை மையமா வச்சு நீதிமன்றத்துக்கு அலைஞ்சிட்டு இருக்கட்டும் அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டு இந்த சப்ஸ்டான்டிவ் மோஷனை கொண்டு வர்றதுக்கான எல்லா வேலைகளையும் செய்யறாங்க. ஏற்கனவே இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா 2023 திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மஹுவா மைத்ரா மேல இது மாதிரியான ஒரு சப்ஸ்டான்டிவ் மோஷன் கொண்டு வந்தாங்க. அந்த அம்மா வந்து ஸ்கேம் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து கார்பரேட்டுக்கு சாதகமாக லஞ்சம்லாம் பணம் வாங்கிட்டு பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டாங்க அப்படி இப்படின்னு அவங்க மேல ஒரு மிகப்பெரிய பழியை சொல்லி ஒரு எத்திக்கல் கமிட்டியை உருவாக்கி அதுல அவங்கள டீஸ் பண்ணியிருக்கிறாங்க. டீஸ் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணி அந்த அம்மாவை பாராளுமன்றத்தில் விட்டு வெளியே அனுப்பிச்சாங்க. திரும்பவும் அந்த அம்மா அதே கிருஷ்ணாநகர் தொகுதியில வெஸ்ட் பெங்கால்ல நின்று ஜெயிச்சு மெஜாரிட்டியா ஹையஸ்ட் ஓட்டை ஜெயிச்சு பாராளுமன்றத்தில் வந்து இப்போ உட்கார்ந்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த கமிட்டி அப்படி இருக்கு பார்த்தீங்களா, கமிட்டி அப்படிங்கிறத உருவாக்குறதே ஸ்பீக்கர் தான், எதிர்கட்சியை சார்ந்த ஆட்கள் தான். ஏன் எதிர்கட்சியை சார்ந்த ஆட்கள் சொல்லணும்னா, ஸ்பீக்கரை நியமிச்சது இந்த பாஜக அரசாங்கம் தான். அவர் ரெண்டு கட்சிக்கும் நடுநிலையா செயல்படணும். ஆனா அப்படி செயல்படுவாங்களா அப்படின்னா மரபு ரீதியா செயல்படுறது கிடையாது. மரபு ரீதியா அப்படி செயல்படணும், ஆனா அப்படி செயல்படுறது கிடையாது. அதான் யதார்த்தமான சூழலா இருக்கு. ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவே தொடர்ச்சியாக ஓம் பிர்லா செயல்பட்டு வர்றாரு. இந்த ஓம் பிர்லா ராகுல் காந்தி மேல இந்த என்கொயரியை நடத்துவதற்காகவே இந்த சப்ஸ்டான்டிவ் மோஷன் கொண்டு வந்தா என்ன நடக்கும்? வேற வழியே இல்லை. ஒரு என்கொயரி கமிட்டி முன்னாடி, ஒரு எத்திக்கல் கமிட்டி முன்னாடி யாரை உட்கார வைக்க பிளான் பண்றாங்க? ராகுல் காந்தியை போய் உட்கார வைக்க பிளான் பண்றாங்க. இவங்க சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தின் மீதும் அதே சமயத்துல வங்கிகள், ரிசர்வ் பேங்க் பொருளாதாரத்தை சீர்குலைக்கிற மாதிரி ஒரு சில வேலைகளை இவர் செய்யறாரு அப்படின்னா அவர் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ரொம்ப ஆழமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ராகுல் காந்தி என்ன கேட்டார் அப்படின்னா, 16 லட்சம் கோடி பணத்தை நீங்க தள்ளுபடி பண்ணியிருக்கிறீங்க. யாரு? Reserve bank of India. யாருக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கிறீங்க? கார்பரேட்காரன் இவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறான், அந்த கார்பரேட்காரன் வாங்கின கடனை நீங்க தள்ளுபடி பண்ணியிருக்கிறீங்களே, யார் யாருக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணீங்க? எதற்காக நீங்க இவ்வளவு பணத்தை தள்ளுபடி பண்ணீங்க? ஆனா சாமானிய மக்களா இருக்கக்கூடிய நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள் பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் வைக்கலாம் கூட ஃபைன் போட்டு 8,000 கோடி 10,000 கோடி நீங்க வசூல் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் நியாயமா? இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வங்கி யார் நிர்வகிக்கிறாங்க? Reserve bank. Reserve bank யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? மோடி அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க? ஆஹா, அந்த கார்பரேட் கம்பெனி பணம் கட்டல, அவங்க வாங்கின கடனை கட்ட முடியல, திவால் ஆயிடுச்சு. இந்த கார்பரேட் கம்பெனி வாங்கின கடனை திவால் ஆயிடுச்சு, இந்த கம்பெனிக்கான கடனை எல்லாத்தையும் கழிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கழிச்சு விடுறாங்க. இப்படி கழிக்கிற பணம் இருக்கு பார்த்தீங்களா, 16 லட்சம் கோடி. இதுல மெஜாரிட்டி யாரு லாபம் அடைகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தி மார்வாடிகள். அதனால தான் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த மோடின்னு பேர் வச்சக்கூடிய ஆட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா திருட்டுத்தனம் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போறாங்க. இந்த மோடின்னு பேர் வைக்கக்கூடிய சில ஆட்கள் தான் திருட்டுத்தனமா வெளிநாட்டில் வந்து பணத்தை வந்து பதுக்கிட்டு ஓடி போய் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற வார்த்தையை போன தடவை சொன்னார். உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, மோடிங்கிறது ஜாதி, அந்த ஜாதி மக்களை அவமானப்படுத்துவதற்காக ராகுல் காந்தி சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் அவரை சஸ்பெண்ட் பண்ணி 2 ஆண்டுகள் யாருக்கு? ராகுல் காந்திக்கு தண்டனை வேற கொடுத்தாங்க. 2 ஆண்டுகள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. 2 ஆண்டு தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சுன்னா அவர் அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன்ல குறிப்பிட்ட காலத்துக்கு நிற்க முடியாது. ஸோ திட்டமிட்டு 2024 தேர்தலில் ராகுல் காந்தி நின்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த வேலையை இவங்க செஞ்சாங்க. இது தேர்தலுக்கு முன்னாடி நடந்த ஒரு பயங்கரமான நாடகம். ஆனால் திருப்பி உச்சநீதிமன்றத்துக்கு போய் ராகுல் காந்தி அந்த வழக்கில் ஜெயிச்சு வெளியே வந்தார். இப்போ இதே மாதிரியான ஒரு நெருக்கடியை ராகுல் காந்திக்கு இப்போ ஸ்ட்ராங்காக கொடுத்துடலாம். ஸோ அப்போ இந்தியாவினுடைய ரிசர்வ் வங்கி, இந்தியாவினுடைய கார்ப்பரேட் நலன் கருதி செயல்படக்கூடிய விஷயங்கள்லாம் இவர் வந்து தேசத்துக்கு எதிராக சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேப்ரிகேட் பண்றாங்க. அவர் தேசத்துக்கு எதிராக சொல்லலை. அந்த 10 கார்ப்பரேட் கம்பெனிக்காரன் தான் இந்திய தேசம் கிடையாது. நம்மள மாதிரி சாதாரண மக்கள் 100 கோடி மக்கள் இந்த மண்ணில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதிகபட்சமா பேங்க்ல பல்லாயிரம் கோடி கடன் வாங்கினவன் 1 லட்சம் 2 லட்சம் பேர் தான் இருப்பான். இந்த 1 லட்சம் 2 லட்சம் பேர்த்த விமர்சிக்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய 140 கோடி மக்களை விமர்சிக்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை கிரியேட் பண்றாங்க. வெளிப்படையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மோடி அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு கடனை வாங்கி ஏமாத்தி ஓடினவன் எல்லாம் குஜராத்தி. அது மட்டும் இல்லாம 10 டாப் மோஸ்ட் நிறுவனங்கள் ஹேர்கட் மூலியமாக பல்லாயிரம் கோடிகளை கழித்து விட்டு மிச்சம் மீதியை வச்சு நிறுவனங்களை வாங்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்திகளாக தான் இருக்கிறாங்க. யாராருக்கெல்லாம் பணம் அதிகப்படியாக தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு, எது வங்கியில வாங்கின கடனை கட்ட முடியலன்னு சொன்ன கார்பரேட் பெரிய முதலாளிகளுக்கு அப்படின்னா குஜராத்திகளுக்கு தான். இது வெளிப்படையா ஊருக்கே தெரியுது. எல்லா டேட்டாவையும் எடுத்து நம்ம படிச்சு பார்த்தாலே தெரியுது. ராகுல் காந்தி இதை பார்லிமெண்ட்ல கேட்கிறாரு, என்ன அது ஒட்டுமொத்தமா குஜராத்திகள் இவ்வளவு பேர் வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறான், ஆனா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஏழைகள் பிழைக்கவே முடியாம நார்த் இந்தியாவில இருந்து சவுத் இந்தியாவுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கான்னு கேட்கிறாரு. நியாயமான கேள்வி தானே. இந்த கேள்விக்கு பதில் சொன்னா, இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம இந்த தேசத்தினுடைய பொருளாதார சிக்கலை ஏற்படுத்துறாருன்னு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை விட இன்னொரு மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய எல்லையில சீனா ராணுவத்தால இந்திய ராணுவ வீரர்கள் பச்சை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ஏன் பச்சை படுகொலை செய்யப்பட்டாங்க? இது மாதிரி சரியான இன்ஸ்ட்ரக்ஷன் மேலிடத்திலிருந்து, மோடி அரசாங்கத்திடமிருந்து, பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திலிருந்து குறிப்பிட்ட நேரத்தில் போகல. இப்படி போயிருந்துச்சு அப்படின்னா சீன ராணுவம் உள்ள வர முயற்சி பண்ணும்போது இந்திய ராணுவம் எதிர்த்து அடிச்சிருப்பாங்க. ஆனா எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷனுமே வராம வெயிட் பண்றாங்க. அப்ப எதற்காக சீன ராணுவத்தை கண்டு நாம் பயப்படணும்? நம்மளுடைய ராணுவ வீரர்களை எதற்காக பலி கொடுக்கணும் அப்படின்னு நியாயமான கேள்வியை கேட்கிறாரு, தேசப்பற்றுடைய ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ஆனா உடனே இல்ல, இவர் இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் ராணுவத்துக்கு எதிராக பேசுறாரு, நம்ம ராணுவத்தினுடைய புனிதத்தன்மைக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக இந்த டிஸ்கஷனை தலைகீழா மாத்தி ராகுல் காந்தியை தேச குற்றவாளியாக மாத்தி ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை ஊடகத்துல பண்ணி, அதே சமயத்துல பாராளுமன்றத்துக்குள்ள இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் 105 பயன்படுத்தி இவரை காலி பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இவங்க வர்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, திரும்ப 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 இவங்க சொல்றது, இந்த நிஷிகாந்த் துபே மாதிரியான பாஜக எம்பிக்கள், இவர் வந்து தேர்தல் ஆணையத்தை அவமானப்படுத்தி விட்டார். தேர்தல் ஆணையத்தை அவர் ஒன்றும் அவமானப்படுத்தலை. தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை பத்திரிகையாளர் மன்றத்தில், மக்கள் மன்றத்தில் படம் போட்டு காமிக்கிறார், ஆதாரத்தை கொண்டு வந்து காமிக்கிறார். இதுவரைக்கும் அவர் காட்டிய எந்த ஆதாரமும் தப்பு என்று தேர்தல் ஆணையம் வெளிப்படையா சொல்லல. தப்புன்னு சொன்னா வேற ஒன்று சொல்லணும்ல. இப்ப ராகுல் காந்தி சொல்றாரு, இவ்வளவு போலி வாக்காளர்களை நீங்களே ஆட் பண்ணிருக்கீங்கிறாரு, லிஸ்ட்டை கொடுக்குறாரு. இது தப்புன்னு சொன்னா மட்டும் போதாது, அதை நிராகரிக்கணும். இது வந்து ஆதாரமற்றது, நாங்க ஒரு ஆதாரத்தை கொடுக்கிறோம், இது பாருங்க, இதுதான் சரியான டாக்குமெண்ட். ராகுல் காந்தி சொல்றது பொய்யான டாக்குமெண்ட். ஏன் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்த டாக்குமெண்ட்டுமே கொண்டு வந்து காமிக்காம இருக்கு? சோ அப்போ தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கக்கூடிய சந்தேகமா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த ரிசர்வ் வங்கி, அது மட்டும் இல்லாமல் இந்த ரிசர்வ் வங்கி, பினான்ஸ் மினிஸ்ட்ரி இவங்க பண்ணக்கூடிய வேலைகளா இருக்கட்டும், இதன் மீதான சந்தேகத்தை எழுப்புனா உடனே வந்து தேசத்துக்கு எதிரானவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளாட்டான டயலாகை வந்து இவங்க உருவாக்குறாங்க. இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதே பாஜக அரசாங்கம் தேர்தல் பத்திரம் அப்படிங்கக்கூடிய ஒரு மோசடியான அயோக்கியத்தனமான விஷயத்தை பயன்படுத்தி 8000 கோடிக்கு மேல கார்பரேட் கம்பெனிகள்கிட்ட வசூல் பண்ணாங்க. ஒன்னு போய் ரைடு பண்ணுவாங்க, ரைடு பண்ணோடனே கார்பரேட் கம்பெனி டொனேஷன் கொடுத்துருவான் தேர்தல் பத்திரத்தில், உடனே அவன் மேல இருக்கிற ரைடை காலி பண்ணிடுவாங்க. இல்ல ரைடு பண்றேன்னு சொன்னாலே பணத்தை கொடுத்துட்றான். இல்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பணம் வந்ததுக்கு பிறகு சில கார்பரேட் கம்பெனிக்கு டெண்டர் போகுது, சில கார்பரேட் கம்பெனிக்கு டெண்டர் கொடுத்ததுக்கு பிறகு பணம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு வருது, யாரு பாஜக அக்கௌண்ட்டுக்கு வருது. இதை எல்லாத்தையும் தேரி வாரியாக டிரான்சாக்ஷன் வாரியாக எடுத்து அன்னைக்கு இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தில் போய் இதே எதிர்கட்சிகளும் பிரசாந்த் பூஷன் மாதிரி ஆட்களும் ஃபைட் பண்ணாங்க. அப்படி ஃபைட் பண்றப்ப அன்னைக்கு இருந்த உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் என்ன சொன்னாரு, இது இல்லீகல், இது சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் பத்திரத்தையே கிழிச்சு தூக்கி எறிஞ்சு அதை டெமாலிஷ் பண்ணாரு. ஸோ அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ரிசர்வ் வங்கி கொண்டு வந்திருந்தாலும் தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறது இந்திய தேசத்திற்கு, இந்திய தேசத்தினுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பானது என்று உச்சநீதிமன்றம் எப்படி சொல்லுது என்றால் வழக்கு போட்டு நம்ம வாதாடி போய் ஜெயிச்சு வந்தோம். அப்ப அதே போலதான் இந்த ராணுவம் குறித்தான சிக்கல்களா இருக்கட்டும், இது மட்டும் இல்லாம எப்ஸ்டின் ஃபைல நேரடியாக தொடர்பு இருக்கக்கூடிய பாஜகவினுடைய அமைச்சராக இருக்கட்டும், இந்த கேள்விகளை ஆதாரத்தோடு எழுப்பி இதை உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு போக முயற்சிகள் செய்யும் போது இந்த முயற்சியை ஒட்டுமொத்தமாக குழி தோண்டி புதைப்பதற்காக ராகுல் காந்தியவே பாராளுமன்றத்துக்குள்ள விடாம தடுக்கக்கூடிய வேலைகளை இவர் செய்கிறார்கள்.
இது ஏதோ ராகுல் காந்தி என்கின்ற ஒரு நபரை காலி பண்ணுவது மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய ஜனநாயக குரலையே இந்த பாராளுமன்றத்துக்குள்ளிருந்து ஒட்டுமொத்தமாக அமைதியாக்கும் நோக்கம். இந்த நோக்கம் ஒரு நாளும் நிறைவேறக்கூடாது. இந்தியாவினுடைய பாராளுமன்ற ஜனநாயகம் என்பது, தேர்தல் ஜனநாயகம் என்பது மக்களுடைய குரலாக எதிர்க்கட்சிகள் அங்கே ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த தேச நலனின் மீது மிகப்பெரிய, இந்த தேச நலன் குறித்து மிக முக்கியமான கேள்விகளை எழுப்புவது ஒவ்வொரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களின் அடிப்படை கடமை. அந்த கடமைக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த பாஜகவினுடைய பொய் முகத்திரையை அம்பலப்படுத்துவது ஒவ்வொருத்தருடைய கடமை.